மந்திரமூர்த்தி, வழக்கறிஞர், தூத்துக்குடி மாநகராட்சி அதிமுக எதிர்க்கட்சி கொறடா. இன்றைய தினம் பார்த்திங்கன்னா தூத்துக்குடி மாநகராட்சி சாதாரண கூட்டம் நடைபெற்றது. அதில் அதிமுக சார்பாக கலந்து கொண்டு அதிமுக மாமன்ற உறுப்பினராக இந்த விடியா திமுக அரசுக்கு எதிராக பல்வேறு கோரிக்கைகள் வைக்கப்பட்டது. அதில் ஒன்று பிரதான என்னென்னு பார்த்தீங்கன்னா, தூத்துக்குடி மாநகர பகுதியிலலாம் ஒரு 4-5 திரையரங்குகள் இருக்குது. அந்த திரையரங்குகள் எல்லாம் எல்லாருக்குமே தெரியும். பேரை சொன்னால் அப்புறம் ஏதாவது சொல்லுவாங்க. பல்வேறு திரையரங்குகள் இருக்குது. அந்த திரையரங்கெல்லாம் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா வெளியில் விற்கிற வாட்டர் பாட்டில் 10 ரூபான்னா உள்ளே 30 ரூபா. அதே மாதிரி வெளியில் விற்கிற பாப்கார்ன் 30 ரூபான்னா உள்ளே 80 ரூபா, 180 ரூபா. அதே மாதிரி பப்ஸு, அந்த நொறுக்கு தீனி வகைகள், கட்லெட்டு அப்படின்னு சொல்லி 4-5 வச்சுருக்காங்க. அது எல்லாமே வெளியில் 50 ரூபான்னா அங்கே பல்வேறு மடங்கு விலை உயர்வு. கூல்ட்ரிங்க்ஸு வெளியில் 20 ரூபான்னா அங்கே 80 ரூபா. இப்படி பார்த்தீங்கன்னா தேட்டரில் எல்லா தூத்துக்குடி மாநகரத்தில் எல்லா திரையரங்குகள்லையுமே கடுமையான விலை உயர்வாக இருக்குது. குடிக்கிறதுக்கு தண்ணி பாட்டில் கூட தண்ணி கூட வைக்கிறது, அது கூட நம்ம விலை கொடுத்து தான் வாங்க வேண்டிய சூழ்நிலை. இதில் வாசல்லேயே நுப்பாட்டி எல்லாத்தையும் செக் பண்ணி ஒன்றும் கொண்டு வரக்கூடாதுன்னு சொல்லி அதில் தடை வேறு. முறையாக எதுவும் நம்ம போதை வஸ்துக்கள் யூஸ் பண்ணக்கூடாதுங்கிறதான் ரூல்ஸு. இவங்க தின்பண்டமே உள்ளே வச்சு திங்கக்கூடாதுன்னு சொல்லி எதேச்சாதிகாரமாக நடந்துக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தேட்டர் ஓனர்கள்லாம் வந்து ஏதோ அவங்கெல்லாம் முடிசூடா மன்னர்கள் மாதிரி தூத்துக்குடியே ஏதோ அவங்களுடைய கண்ட்ரோலு தான், அவங்கள விட்டால் வேறு ஆள் இல்லாத மாதிரி மிகப்பெரிய திமிருத்தனமான போக்கில் தூத்துக்குடியில் எல்லா தேட்டர் ஓனரும் அப்படி தான் நடந்துக்கிறாங்க. அடியாட்களை வச்சு, பவுன்சர்களை வச்சு பொதுமக்கள் மீது வன்முறையை பிரயோகிக்கிற மாதிரி தேவையில்லாத விஷயத்தை வெளியில் நின்றுக்கிட்டு இதெல்லாம் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அது இப்போ பார்த்தீங்கன்னா இப்படி எல்லாருமே வந்து இன்றைக்கு மாநகராட்சி கூட்டத்தில் சொன்ன இந்த மாதிரி தூத்துக்குடி மாநகரத்தில் உள்ள திரையரங்கில் முழுவதுமே தின்பண்டங்களுடைய விலை உயர்வு வந்து கடுமையாக இருக்குது. உடனடியாக மாநகராட்சி மேனேஜர் மற்றும் ஆணையர் வந்து தலையிட்டு அதை என்னென்னு ஒழுங்குமுறைப்படுத்தணும். சுகாதாரமான முறையில் அந்த நொறுக்கு தீனி வகைகளை வழங்கணும். இன்றைக்கு பார்த்திங்கன்னா சின்ன குழந்தைங்க வந்து அந்த தேட்டரில் விற்கிற நொறுக்கு தீனி தின்பண்டங்களை வாங்கி திங்கிறதுனால மிகப்பெரிய உடல்நல சீர்கேடு, இளம் வயதிலே நீரிழிவு நோய் மற்றும் பல்வேறு நோய்களுக்கு உள்ளாக்குறாங்க. ஏன் இவங்க வந்து நம்ம தானிய வகைகளை வைக்க வேண்டியதானே? பருப்பு, கொண்டக்கடலை, சிறுபயிறு, அப்புறம் கூல்ட்ரிங்க்ஸ் அல்லாத மற்ற விஷயங்கள். இவங்க வந்து முழுக்க முழுக்க மனித உடலுக்கும் குழந்தைகளுக்கும் தீங்கு விளைவிக்கிற அந்த நொறுக்கு தீனி வகையை விற்கிறது மட்டும் இல்லாமல் அதை வந்து விலை உயர்ந்து வச்சு, ஒரு உதாரணத்துக்கு ஒரு சாமானியன் படத்துக்கு போனான்னா டிக்கெட்டோட மொத்த விலை ஒரு ஃபேமிலி 4 பேர் போனாங்கன்னா 800 ரூபா டு 600 ரூபா. தின்பண்டம் பார்த்திங்கன்னா 2000 ரூபா. இதெல்லாம் என்ன அநியாய பகல் கொள்ளையாக இருக்குது. இந்த திரையரங்கு உரிமையாளர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். மாவட்ட ஆட்சியர், மாநகராட்சி ஆணையர் மற்றும் எல்லாருமே நான் வந்து அதிமுக மாமன்ற உறுப்பினரை நான் வலியுறுத்தி கேட்டுக்கிறேன். இனிமேல் இது போன்ற திமிருத்தனமான போக்கு திரையரங்கு உரிமையாளருக்கு இருக்கக்கூடாது. உடனடியாக எல்லா விலையும் அரசு நிர்ணயித்த விதிக்கு உட்பட்டு தான் எல்லாரோட விலையும் விற்கணும். நொறுக்கு தீனியை முறையாக கட்டுப்படுத்தணும். தானிய வகைகளை விற்கிறதுக்கு நடவடிக்கை எடுக்கணும். குழந்தைகளோட எதிர்காலம் தான் மிக முக்கியம். பச்சை குழந்தைங்களுக்கு ஒன்றுமே தெரியாது, அவங்க ஆசைப்பட்டு கேட்குறதான். இவன் வியூ பண்ணுற மாதிரி குழந்தைகளை வாங்குற மாதிரி வச்சு பகல் கொள்ளை அடிச்சுக்கிட்டு இருக்கான் அனைத்து தேட்டருக்காரனும். இவன் சென்னலைன்னா தூத்துக்குடி மாநகரத்தில் பெரிய ஆர்ப்பாட்டம், இளைஞர்களை கூட்டி தகவல் தொழில்நுட்ப பிரிவு சார்பாக எல்லா தேட்டரையும் முற்றுகையிடுவோம், மிகப்பெரிய பிரச்சனையை உண்டாக்குவோம். இதில் நான் மாற்று கருத்தே இல்லை. அதுக்கு முறையாக நாங்கள் யார்கிட்ட மாவட்ட செயலாளர்கிட்ட எங்களுடைய IT wing சார்பாக அனைத்து நண்பர்கள்ட்டையும் அப்ரூவ்டு வாங்கி தேட்டர்களை முற்றுகையிடுவோம். இதில் மாற்று கருத்தே இல்லை. உடனடியாக விலை குறைப்பு பண்ணணும், நொறுக்கு தீனியை குறைக்கணும், பன்னாட்டு குளிர்பானங்கள் உள்ளே விடக்கூடாது. இப்படி பல்வேறு விதமான கோரிக்கையை நான் இன்றைக்கு இந்த ஊடகத்தின் வாயிலாக தூத்துக்குடி மாநகர மக்களின் நலன்களுக்காகவும், தூத்துக்குடி மாநகர குழந்தைகள் மற்றும் இளைஞர்களின் நலனுக்காகவும், தூத்துக்குடி மாநகர மக்கள் இன்னும் 100 ஆண்டுகள் ஆரோக்கியமாக வாழணும் அப்படிங்கிற நோக்கத்திலையும் தான் இதை நான் வந்து இன்றைக்கு மாநகராட்சியில் பேசியிருக்கேன். இது வந்து உடனடியாக அமலுக்கு வர்றதுக்கு இந்த விடியா திமுக ஆட்சி, மாநகராட்சி நிர்வாகம், மாவட்ட நிர்வாகம் மற்றும் எல்லாருமே இதை தலையிட்டு சும்மா ஏதோ ஒன்று மாதிரி மேம்போக்கு பண்ணாமல் இதை உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன்.
இல்லை, தேட்டரில் வந்து காலாவதியான உணவுப் பொருட்களும் விற்காங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு வருது. ஆனால் அதை வந்து பொதுமக்கள் கேட்டாங்கன்னா அவங்கள வந்து தேட்டருக்காரங்க மிரட்டுறாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு வருது.
100க்கு 100 உண்மை. இந்த தேட்டரில் எல்லாருமே பவுன்சருங்கிற பேரில் நம்ம வந்து அடியாட்கள் மாதிரி வச்சுக்கிட்டு மாநகர மக்களை மிரட்டுற வேலையை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவன் வந்து ஒரு காசு கொடுத்து முறையாக வாங்குறாங்க. அது ஆரோக்கியமாக இருக்கணும், சுகாதாரமாக இருக்கணும். அது அவங்களோட கொடுக்க வேண்டிய பொறுப்பு தேட்டருக்கு இருக்குது. விலையும் அதிகமாக வச்சு சுகாதாரமும் இல்லாமல் கொடுத்துக்கிட்டு மக்கள் கேள்வி கேட்டால் அவங்கள வந்து அடியாட்கள் வச்சு மிரட்டுறது என்ன? இதனால தான் அந்த தேட்டர் தூத்துக்குடி மாநகராட்சியில் 4 தேட்டரை சீல் வச்சுட்டாங்கன்னு வைங்க, ஆட்டோமேட்டிக்காக மக்களுக்கு அவங்க சரியான முறையில் வழி வைப்பாங்க. 3 இங்கே இருக்கிற எல்லா தேட்டரையுமே வந்து கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். இந்த திரையரங்கெல்லாம் இப்படியே விட்டிங்கன்னா அவங்க ஏதோ ஹைஃபையாக பண்ணுற மாதிரி இவங்க என்ன தூத்துக்குடி மக்கள் எல்லாம் எல்லாருமே பாமர மக்கள் தான், அன்னாடு வேலைக்கு போகிறவங்க தான். அவங்கள்ட்ட இவங்க என்ன வசூல் பண்ணி இவங்க கொள்ளையடிக்கிறக்காக வச்சுருக்கான் தேட்டரு. அவ்வளோ பேர் தேட்டரையும் எனக்கு பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், இளைஞர்களை வச்சு தேட்டரையும் முற்றுகையிடுவோம் நாங்கள் வந்து, அதில் மாற்று கருத்தே இல்லை.
இல்லை, இது நடவடிக்கை எடுக்க வேண்டிய அதிகாரம் யாருக்கு இருக்குது?
நிச்சயமாக சட்டப்பிரகாரம் மாநகராட்சி மேயர் மற்றும் ஆணையர் அவங்க கண்ட்ரோலில் தான் அந்த தேட்டர் இருக்குது. ஏன்னா சுகாதாரம் வந்து மாநகராட்சியோட நிர்வாகத்தின் கண்ட்ரோலில் தான் வருது. அந்த ஹெல்த் ஆஃபீஸர் போய் அதை ஆய்வு பண்ணணும். அதுபோக ஃபுட் செல் ஆஃபீஸர், மாவட்ட ஆட்சியர் தலைவர் கீழே இருக்கிற அந்த உணவு பாதுகாப்பு அதிகாரி இதுவரைக்கும் தூத்துக்குடி மாநகரத்தில் எந்த தேட்டரையுமே அவங்க போய் சோதனையும் போட்டதில்லை, பண்ணதும் இல்லை. மாவட்ட மற்றும் வருவாய்த்துறை மற்றும் மாநகராட்சி அதிகாரிகள் இருவரும் கலந்து தூத்துக்குடி மாநகரத்தில் எல்லா விஷயத்தையும் உடனடியாக விலைக்குறை பண்ணணும், சுகாதாரமாக வைக்கணும், நொறுக்கு தீனியை கட்டுப்படுத்தணும், பன்னாட்டு குளிர்பானங்களை விற்கக்கூடாது, குழந்தைகளுக்கு தீங்கு விளைவிக்கிற எந்த விதமான இதையும் விற்கக்கூடாதுன்னு சொல்லி நான் வந்து இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன்.